Erode மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் லிப்டில் இருவர் திடீரென சிக்கிக் கொண்ட நிலையில் லிப்டின் சாவி கொண்டு லிப்ட் திறக்கப்பட்டதால் உள்ளே இருந்த இருவரும் பாதுகாப்பாக வெளியே வந்தனர். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்கிட நாம் கேட்கலாம். சதாசிவம், வணக்கம். என்ன நிகழ்ந்தது? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். அதாவது ஈரோடு பெருந்துறை செல்லும் சாலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பார்த்தோம்னால் அலுவலகமானது கட்டி 30 ஆண்டுகளுக்கு மேல ஆகிறது. இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் 7 மாடி கொண்ட கட்டிடமாக இருப்பதால் பொதுமக்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பயன்படுத்துவதற்காக லிப்ட் வைக்கப்பட்டுள்ளது. இரு லிப்டுகள் கட்டடத்தின் முன்பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது. இதில் இன்று மக்கள் குறைதீர்ப்பு நாள் என்பதால் மாவட்ட ஆட்சியர் சற்று கூட்டம் அதிகமாக இருந்தது. இந்த சூழலில் பார்த்தோம்னால் லிப்டை பயன்படுத்திய இருவர் மேல்தளத்திலிருந்து தரைத்தளத்திற்கு வந்தபோது லிப்ட் திறக்க முயன்றனர். அப்போது லிப்ட் திறக்காததால் கதவு லாக் ஆக்கி கொண்டு உள்ளே சிக்கிக் கொண்டனர். இதனால் இருவரின் அலறல் சத்தம் கேட்டு பாதுகாப்பு பணியில் இருந்த தெற்கு போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் ஆகியோர் துரிதமாக செயல்பட்டும் இதனை உடனடியாக லிப்ட் ஆபரேட்டர் மாற்று சாவி கொண்டு உடனடியாக லிப்டின் மேல் பகுதியில் உள்ள துளையை திறந்து விட்டனர். இதனால் 5 நிமிடத்திற்கு மேலாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிதென பரபரப்பு ஏற்பட்டது. லிப்ட் 2 லிப்டுகள் உள்ள போதிலும் இது தற்போதே இந்த முறை முதல் முறையாக இருவர் சிக்கிக் கொண்டதனால் இந்த லிப்டை முறையாக பராமரிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவத்தின் காரணமாக இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறைதீர்ப்பு நாள் முகாம் என்பதால் பொதுமக்கள் அதிகமான கூடியிருந்த நேரத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பது சற்று சிறிது பரபரப்பை ஏற்படுத்தியது.
தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.